எல்லோருக்கும் வணக்கம். இனியெல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல் வந்து இன்றைக்கும் ஒரு சர்க்கரை நோய் பற்றிய பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த சர்க்கரை நோய்க்காக தான் இந்த வீடியோவை நான் ஆரம்பித்தேன். நாளுக்கு நாள் நிறைய பேர் குணமாயிட்டு வர்றதுனால கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் நான் இருக்கேன். ஒன்றும் நான்லாம் வருத்தப்படலை. கடந்த வீடியோ வந்து ஒரு இருபத்தஞ்சு வியூஸுக்கு மேலேயே நகரல. காரணம் தெரியும் எனக்கு, காரணம் தெரியும். என்னன்னா டைட்டில் ஒரு காரணம். ரெண்டாவது என்னன்னா அந்த மக்கள்கிட்ட ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்குது. சர்க்கரை நோயாளிகள்கிட்ட இருக்கிற மிக குறைபாடு என்னன்னா தடவிடுறான், அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு. அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்னு தடவிக்கிட்டே இருக்கான். இந்த சிந்து பைரியில ஒரு பாடல் வரும், நான் ஒரு சிந்து காவடி சிந்து ராகம் புரியவில்லைன்னா, அந்த மாதிரிதான் இந்த நோயும். அதுல வந்து இல்லாத ஊருக்கு என்னென்ன பேருன்னு ஒரு பாட்டு வரும். இல்லாத சர்க்கரை நோய்க்கு என்னென்ன பேர், அதாவது குணமாகாத ஒரு சர்க்கரை நோய்க்கு எத்தனை மாத்திரைகள், எத்தனை மருந்துகள். ஆனா எந்த மருந்துகளாலையும் இந்த நோயை குணப்படுத்த முடியாது. ஏனென்றால் மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இன்றைய காலகட்டத்தில் மருந்துகள்னு சொல்ற அத்தனையுமே வந்து அந்த நோயை வந்து கட்டுப்படுத்தத்தான் உதவும், குணமாக்க உதவாது. குணமாக்குதல் என்றால் என்ன, கட்டுப்படுத்துதல் என்றால் என்னங்கிறத நீங்க இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சுக்கணும். கட்டுப்படுத்துதல் அப்படின்னா ஒரு லெவலோட இருக்கணுங்கிறத அர்த்தம். இது வந்து இந்த நோய்க்கு மட்டும் இல்லை, எல்லா நோய்களுக்கும் ரத்த அழுத்தம், உப்பு, மற்ற கிரியாட்டினின், இந்த மாதிரி ஒரு அளவீடுகள் கொடுத்துருக்காங்க. உடல் எடையே வந்து இந்த அளவுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அளவீடு கொடுத்துருக்காங்க. இது உண்மையானா அது மருத்துவ ரீதியா உண்மையா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இயற்கை என்ன நமக்கு வழங்கி இருக்கிறதோ அதை நம்ம அனுபவிக்கணும், அவ்வளவுதான். என்ன உங்களுக்கு விருப்பப்படுதோ அதை சாப்பிடுங்க. சர்க்கரை ஏறாதுங்கிறேன், ஏறல. அந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டும் நான் பண்ணிட்டேன். ஏறக்குறைய கடந்த பதிவுகளில் கூட நான் சொல்லியிருக்கேன். சமீபத்தில் வந்து ஒரு பேஷண்ட்டை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஒரு ரிசல்ட் அன்னைக்கு வந்தது. அதாவது அவங்களுக்கு வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து இரநூத்தம்பது, சாப்பிட்ட பிறகு முந்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் தரனில் போட்டது வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறோ என்னமோ இருந்ததுன்னு சொன்னார் அவர். பட் அந்த ரிப்போர்ட் என் கைக்கு இன்னும் வரல. அடுத்த பதிவில் அதையும் உங்களோட காமிச்சு நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ இதில் என்னன்னா, இப்போ அவர் வந்து ப்ரீ டயபெட்டிக் வந்துட்டார். இப்போ இன்னைக்கு ரிசல்ட் எனக்கு வந்தது, அவர் வந்து நூற்றி எழுபத்தி மூணு வந்துட்டார், ப்ரீ டயபெட்டிக் வந்துட்டார். இப்போ நான் ஏற்கனவே கடந்த ப பல பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். இந்த சர்க்கரை நோய்ங்கிறது வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது முதல் வந்து ரேண்டம் டெஸ்ட் தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இது எல்லாம் உள்ள எடுத்தது போக மீதி எவ்வளோ தேங்கி இருக்குதுங்கிற சர்க்கரை தான் ரேண்டம் டெஸ்ட். இதுதான் ஒரிஜினல் ரிசல்ட் நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயம்.
ஆனால் சர்க்கரை நோயாளிகள் வந்து திரும்ப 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 மருத்துவர்கள் சொல்ற மாதிரி ஒன்னே முக்கால் மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்னு பார்க்கறதெல்லாம் அது எதுக்கும் ஆகாதது. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் அது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு டிராயிங் போட்டு நான் காமிச்சிடுறேன். ஏன்னா இது சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு மேத்தமேட்டிக் தான். இது இது முழுமையா புரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமமானது தான் இது. இருந்தாலும் எனக்கு தெரிந்து உங்களுக்கு புரிந்த வகையில் நான் வந்து உங்களுக்கு வீடியோ நான் கொடுத்துட்டே இருக்கேன். எப்பவுமே ஒரு விஷயத்தை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாமே ஒரே மாதிரியே நீங்கள் ஒரு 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 இது வந்ததுன்னா தடவிட்டே இருக்கீங்க. அடுத்தது இந்த சர்க்கரைக்கு என்ன சொல்றேன், அடுத்தது ஒண்ணுல நீங்க கெட்டியா நின்னுக்கணும், அவ்வளவுதான். நான் கடந்த வீடியோக்குள்ள நான் சொன்னேன், பயம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, நான் முடியாத முடியும் செய்து காட்டுவேன்ற அந்த மாதிரி குணங்கள் இந்த நோய்க்கும் வேணும் நமக்கு. முடியும்னு சொல்லி இறங்கினவங்க எல்லாம் இப்போ ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ச இன்னைக்கு வந்த ரிசல்ட் எனக்கு நல்ல ரிசல்ட். அவங்க அவங்க இரநூத்தம்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு என்னமோ இருந்தது வந்து இப்போ இருபது நாள் தான் ஆகுது, நூற்றி எழுபத்தி மூணு வந்துட்டாங்க ரேண்டம் டெஸ்ட்டில். போஸ்ட் ஃப்ரண்டில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு, ஃபாஸ்டிங்கில் இரநூத்தி இருபத்தெட்டு. ஒரு அருமையான ரிசல்ட். அந்த டிஃப்ரெண்ட் வந்து கரெக்டாக வரணும், வந்துட்டது. இப்போ அறுபதுக்கு டிஃப்ரெண்ட் கொடுப்பாங்க, அவருக்கு வந்து ரொம்ப குறைவு, வெறும் ஆறு தான் வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தெட்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அதாவது ஃபாஸ்டிங் இரநூத்தி இருபத்தெட்டு, சாப்பிட்ட பிறகு இரநூத்தி இருபத்தெட்டுன்னா ஒரு அற்புதமான ரிசல்ட் இல்லையா? சாப்பிட்ற உணவு அத்தனையும் உள்ள போகுது. அவர் முதல் நிலை நோயாளி, நோயாளின்னு சொல்லக்கூடாது, முதல் நிலையில வந்திருக்காரு, அவ்வளவுதான். இப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு மாசத்துல குணமாயிடுவாங்க. எல்லா உணவுகளையும் எல்லா உணவுகளையும் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடுவாங்க, அவ்வளவுதான். அவங்க குணமாயிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப குணமாதல் என்னன்னா, கட்டுப்படுத்துதல் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் உங்க உடம்புல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இயற்கையாவே வந்து இம்யூனிக் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் சொல்லணும்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒன்றரை மணி நேரம் பண்ணாருன்னா அவர் வாங்கின கடன்லாம் யாரு கட்டுறது? அதெல்லாம் கட்ட முடியாது, பார்க்கவும் மாட்டாங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனாலதான் இந்த வீடியோக்கள் நான் போடுறேன். நீங்க பணம் கட்டி நோயை தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட ஃப்ரீயாவே பார்த்து குணம் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் யாரும் பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல, இருந்துட்டு போதும், அதனால எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. நான் வந்து நீங்கள் விரும்பியவாறு போட மாட்டேன்னு கடந்த பதிவிலே சொல்லிட்டேன். ஒருபோதும் விரும்பியவாறு போட மாட்டேன். நீங்கள் எல்லா நோ எல்லா உணவும் சாப்பிடலாம், ஆனால் நோய் மட்டும் குணமாகணும். குணமாகணும் அப்படின்னா நோய் வந்து அந்த எல்லைக்குள்ளார இருக்கும், அவ்வளோதான், போகாது. சர்க்கரை அளவோடு இருக்கும். எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் அப்படியே ஓட்டிக்கலாம். அதுக்கு மேல உங்க வயது உங்க வயது ஒத்து வரக்கூடிய அளவுக்கு என்ன உணவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற எல்லாமே நீங்க பண்ணிட்டே போயிடலாம். மாற்று மாற்று உணவுகள் பண்ணிட்டே போயிடலாம். மாற்று உணவுகள்னா சாப்பிட்ற உணவுகள் தான். இப்போ இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இந்த ரெகுலர், அதாவது சாதாரணமா நீங்க சாப்பிட்ற உணவுல இருந்து நான் கொஞ்சம் அதிகமா கொடுப்பேன். அது அது முதல் நிலையில பயத்தை நீங்க கைவிடணும் சார். அது முன்ன பின்ன ஏறினாலும் மறுபடியும் நார்மலுக்கு வந்துடும். பயத்தை கைவிடணும். அதுக்கு தான் கடந்த வீடியோல நான் சொன்னேன், பயம்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னா, எனக்கு பயம்னா என்னன்னா என்ன, அஜித் மாதிரியும் விஜய் மாதிரியும் சினிமாவில் சண்டை போட்டு பத்து பேரை கொலையா பண்ண முடியும்? அந்த மாதிரிலாம் பண்ணா ஒண்ணுமே உடனே கூட்டு போய் ரிமாண்ட் பண்ணிடுவான். ஜாஸ்தி, அதாவது கடைசி காலம் வரைக்குமே வெளியில வர முடியாது.
அதெல்லாம் நிஜத்துல நடக்கக்கூடியதில்லை. நம்ம ஆளுங்க கற்பனையை நம்பிட்டு தான் கட்ட பாலாபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. நான் எதுக்கு சொல்றேன்னா, பயம் இல்லாத இருக்கிறது அது இல்லை. இப்போ அஜித் கூட வந்து ஒரு கார்ல கார் ரேஸில் கலந்துக்கிறாரு, பயம் இல்லாத பர்சன். அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் ஒரு மாதிரி மென்டாலிட்டி, அவ்வளோதான். ஒரு வாசன் ஒரு பையன் போனால் போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கை காலெல்லாம் உடஞ்சி போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டான். அந்த மாதிரி அந்த மாதிரி செய்யறது அந்த பயத்தெல்லாம் நான் சொல்லவே வரல சார். நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த நோய்களை வெல்லணும் அப்படின்னா நமக்குள்ளார ஒரு பயம் போயிடணும், அவ்வளோதான். எப்படியாவது இதை நான் ஜெயிப்பண்ணி யார் இறங்கினாலும் அவங்க அவங்க வெற்றி அடையலாம். அந்த மாதிரி இந்த சர்க்கரை நோயே ஒரு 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 பரீட்சை மாதிரி தான் இது, எக்ஸாம் மாதிரி தான் இது. இதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து வெளிவரக்கூடிய ரகசியங்களை உங்க உடலுக்கு பயன்படுத்தி நீங்க வெளிவரணும் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி பதிவுகள் போட்டுட்டு இருக்கேன். டைட்டில் தவறா இருக்கலாம், நீங்க விரும்பியவாறு டைட்டில் இல்லாம இருக்கலாம். ஆனா என்னுடைய இந்த மருத்துவம் என்பது நிஜம். இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, நான் சொல்ற உணவுகளை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உணவுகள்ங்கிறது வந்து மாற்று உணவுகள் கிடையாது, மருந்துகளும் கிடையாது. மருந்துகள்னா டெய்லி ஒவ்வொன்றும் நான் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுல குறையும், அதுல குறையும், அதுல குறையும், இதுல குறையும், ஏதாவது மாத்தி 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 போட்டுக்கிட்டே இருக்கலாம். ராசி பலன் மாதிரி குறையாத மருந்து இல்லையா, நான் எப்படி அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போட முடியும்? போட முடியாது. அதனால நான் இந்த பதிவுல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கடந்த பதிவுகளை எல்லாமே பாருங்க. இந்த பதிவுல என்ன எனக்கு கைக்கு ரிசல்ட் வரல, அடுத்த பதிவுல ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட்டை வச்சு உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. இந்த கட்டுப்படுத்துதல் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு மேலாக போகாத அளவுக்கு நிறுத்திக்கணும், அவ்வளவுதான். அது போகாது, போகாத மாதிரியான உணவுகள் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கேன். பழைய வீடியோக்களை நிறைய நீங்க பாருங்க, என்னுடைய வீடியோக்கள் நிறைய இருக்கு. நீங்க அதில் எல்லா விஷயத்தையும் நான் உங்களோட ஏற்கனவே பகிர்ந்துட்டேன், அதை பாருங்க. இப்ப இந்த பதிவுல நான் என்ன சொல்ல வரேன்னா, மனதுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடுங்க. மனதுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடும்போது சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் இந்த சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னால நம்ம என்ன செஞ்சிருக்கணும்னா, நல்ல விருப்பமான உணவுகளை நிறைய சாப்பிட்ருக்கோம், எக்கச்சக்கமா. இந்த சர்க்கரை நோய் யாருக்கு வருதுன்னா, நல்ல உணவுகளை திருப்தியா சாப்பிட்டவங்களுக்கு தான் வரும். ஏற்கனவே உண்டை கட்டி வாங்கி திங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சர்க்கரை நோய் வராது. இதுல நீங்க மனம் மகிழ்ச்சியா இருக்கணும். இது இது ஒண்ணுதான் மிக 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 முக்கியம். நீங்க மனம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா நல்ல உணவுகள் உள்ள போகணும் சார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க ஒரு உணவு விரும்புவீங்க, அந்த உணவு உங்களுக்கு கிடைக்காத போகும்போது, கிடைக்கிற உணவு சாப்பிடும்போது சர்க்கரை வியாதி வருகிறது. இதெல்லாம் ஒரு ரகசியம் தான். சர்க்கரை நோயினுடைய ரகசியங்கள் இதுதானே ஒழிய உடல்ல எந்த மாறுதல் வேணாலும் நடக்கலாம். ஒரு நபர் கடந்த பதிவுகளில் கூட சொன்னேன் நான், ஒரு நபர் வந்து அது ஆண்மை குறைவு இருக்குன்னாரு. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நீங்க விரும்பியவாறு மனைவி அமையலைன்னா அந்த அந்த கம்ப்ளைண்ட் தானாவே வந்துடும். யார் உங்ககிட்ட இணக்கமா இருக்காங்களோ அவங்க மேல தானாவே காதல் வந்துடும் சார். இப்படி ஒரு மனைவி நமக்கு இல்லையங்கிற மாதிரி காதல் வந்துடும், இயற்கை அது. அதை மீறி வெற்றி பெறதெல்லாம் ரொம்ப கடினமான விஷயம். அதை மீறி வெற்றி பெறவர்கள் பல பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, மனதுக்கு பிடித்த உணவுகள் சாப்பிடணும். எளிமையாக தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் உங்களுக்கு. என்ன பொறு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சார் சொன்னால் ஆச்சரியமா இருக்கும். தக்காளி வந்து எந்த வகையிலையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. தக்காளி பார்த்தாவே எனக்கு பசியே எடுக்காது, பசி அடங்கிடும். ஆனால் தக்காளி சட்னி செஞ்சுட்டாங்கன்னா எந்த வித சட்னியாக இருந்தாலும் உள்ள வயிறு எடுத்துக்குது. இது ஒரு ஆச்சரியமா இருக்கு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா நமக்கே இந்த மாதிரியா அப்படின்னு. அதே மாதிரி காலிஃப்ளவர் வந்து எனக்கு பார்த்தாவே அது பிடிக்காது, அதனுடைய வாடையும் எனக்கு பிடிக்காது. அது சாப்பிட்டோம்னா ஒரு நாலு மணி நேரம் அதே ஏப்பமாவே வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதே காலிஃப்ளவர் ஒரு ரெண்டு மூணு கடைகளில் மசால் மாதிரி போடுறாங்க. ஆனால் சாப்பிட்டோம்னா திருப்தியாக இருக்குது, வயிறு திருப்தியாக இருக்குது, காலையில் ஆனந்தமாக இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அது டைஜஷன் ஆகிடுது. ஏன்னா அது கார உணவு, அந்த அந்த காலிஃப்ளவருங்கிறது வந்து கார உணவு. அது சம்பந்தமாக ஒரு வீடியோ பழசு ஒன்று நான் போட்டிருக்கேன். அதனால் நான் என்ன சொல்றேன்னா, மகிழ்ச்சியான உணவை சாப்பிடுங்க. மகிழ்ச்சியான உணவு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உடல்ல வந்து எக்கச்சக்கமான ஹார்மோன்ஸு, மகிழ்ச்சியான ஹார்மோன்ஸு சுரக்க ஆரம்பிக்குது. அந்த மகிழ்ச்சியான உணவுகளை சாப்பிடும்போது, அதாவது உங்கள் மனசுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடும்போது, சொல்லப்போனால் சுவையான உணவுகளை சாப்பிடும்போது இன்சுலின் தாறுமாறா சுரக்கும். இது நான் கண்டுபிடிச்ச நிஜம். இது நீங்க வந்து அடுத்த பதிவுல நான் உங்களை ஒரு அந்த பேஷண்ட் குணமாகனவங்க பேசுனதே நான் உங்களுக்கு அடுத்த பதிவுல நான் போட்டு காமிக்கிறேன், அதை கேளுங்க. இது நான் சொல்றது வந்து நிஜமான விஷயம். நீங்க மகிழ்ச்சியான உணவு, உங்களுக்கு பிடித்த உணவு சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா சர்க்கரை வியாதியிலிருந்து முழுமையாக விடுதலை ஆகலாம். கொஞ்சம் கொஞ்சமா வரும் சார், உடனே நீங்க எப்படி அதை ரெடி பண்ண முடியாது இல்லையா? ஐந்து வருடம் இருந்தாதான் அது வெளியவே அறி அறிகுறியே தெரியுது. அதுக்கு முன்னாலே நீங்க வந்து நான் குணப்படுத்திக்கணும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லாது. ஐந்து வருடம் இருக்கும்போது குறைந்தது ஒரு ஐந்து மாதமாவது அதுக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்க உடலை வந்து ஒரு டியூனிங் சிஸ்டத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியா குணமாயிடும். ஒவ்வொரு பதிவுலையும் இல்லாத ஊருக்கு என்னென்ன பேருங்கிற மாதிரி நான் அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு எனக்கு தெரியல சார், அதுக்காக தான் சொல்றேன். நான் இந்த பதிவுல நான் உங்க கூட என்ன சொல்றேன்னா, சுவையான உணவுகளை சாப்பிடும்போது ஹார்மோன் எல்லாம் சுரக்கும். இந்த ஹார்மோன் இன்சுலின்ங்கிறது ஒரு ஹார்மோன், என்சைம் வேற ஹார்மோன் வேற. பல வீடியோக்குள்ள நான் பகிர்ந்துருக்கிறேன். என்சைம் வேற ஹார்மோன் வேற. ஹார்மோன் வந்து சிந்தனைகளால தான் சுரக்கும். உங்க மனம் மகிழ்ச்சியா இருக்கும்போது இன்சுலின் நல்ல சுரக்கும், சர்க்கரை அளவு தாறுமாறா குறையும். உங்க மனம் கவலை அடையும் போது இன்சுலின் சுரப்பே நின்றுடும். அது ரொம்ப வருத்தமா இருக்கும் உங்களுக்கு. அதனால இந்த பதிவு பார்க்கறவங்க வந்து இது இந்த பதிவுல இருந்து நீங்க ஒரு சபதம் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா, இன்சுலின் சுரக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான உணவுகளை நீங்க எடுத்துக்காங்க, தேர்ந்தெடுத்து உண்ணுங்கள். அந்த உணவுகள்லாம் என்னென்னங்கிறது இப்ப நான் கொடுக்குறவங்களுக்கு சொல்லிட்டே வரேன், அதை நீங்களும் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. அந்த உணவுகளை எடுத்துக்கிட்டே வாங்க. மருந்து சாப்பிட்றவங்க மருந்தை கண்டினியூ பண்ணிட்டு அந்த உணவுகளை எடுங்க. கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். மறுபடியும் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பதிவு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை வெல்லக்கூடிய சர்க்கரை நோயை குணமாகக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார், கொஞ்சம் குறைஞ்சிட்டது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேரோட பகிர்ந்துக்கங்க. ஒரு அற்புதமான பதிவு பதிவுகளோடு உங்களை நான் தொடர்ந்து சந்திப்பேன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.